இன்றைய நாள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பை பாராட்டியிருக்கிறார். அந்த அறிவிப்பை ஏற்றுக்கொள்வது போன்ற தொனியிலே அவருடைய பேச்சுக்களை பேசியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இராணுவ தணிக்கை விதிக்கப்படுகிறது என்று சொன்னாலே இஸ்ரேலுக்கு தாங்க முடியாத இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி தான். என்னன்னா, அப்பாவிகளை கொன்று குவிக்கக்கூடிய, அப்பாவிகளுக்கு உணவு தண்ணீர் மருந்துகள் கொடுக்க விடாமல் பட்டினி போட்டு கொலை செய்கிற அநியாயத்தை செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு இப்படி ஒரு அழிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது. உண்மையிலே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு முக்கியமான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ள மீண்டும் இராணுவ தணிக்கை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவ தணிக்கைன்னா எந்த விதமான செய்திகளையும் ஊடகங்கள் வெளியிடக்கூடாது என்கிற ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு மிக உச்சகட்டமான இஸ்ரேலால் தாக்குப்பிடிக்க முடியாத ஒரு பயங்கர தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தில் எப்படியாவது அமைதியை கொண்டு வர வேண்டும், ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று பல சந்தர்ப்பங்களில் முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் அந்த முயற்சிகள் எதுவுமே கைகூடாத ஒரு நிலை இருக்கிற போது எதிர்வருகிற இரண்டு வாரங்களுக்குள்ளாக காசா பகுதிகளில் யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருந்தார். இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அது பற்றிய செய்திகளை வெளியிடாமல் இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய நாள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பை பாராட்டியிருக்கிறார். அந்த அறிவிப்பை ஏற்றுக்கொள்வது போன்ற தொனியிலே அவருடைய பேச்சுக்களை பேசியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாளில் இஸ்ரேலுக்குள்ளாக இராணுவ தணிக்கையை அமல்படுத்தி இருக்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் எந்த ஊடகங்களும் இன்றைக்கு காசாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களை செய்தியாக்க கூடாது என்பதுதான் அந்த இராணுவ தணிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளை பார்த்துவிட்டு நாம் மற்ற செய்திகளுக்கு செல்ல முடியும். இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய செயல்பாடுகள் தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, பலத்த பல தாக்குதல்களை இன்றைக்கு நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, குறிப்பாக இராணுவத்தினுடைய புல்டோசர்கள் மூன்று இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஹான் யூனிஸினுடைய கிழக்கு பகுதிகளில் பானி ஜுலைஹா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மூன்று புல்டோசர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குறைந்தது மூன்று பேர் அதிலே கொல்லப்பட்டிருப்பார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஹான் யூனிஸினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மேன் என்கிற ஒரு பகுதி இந்த பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை இலக்கு வைத்து பாரிய மோட்டார் குண்டு தாக்குதல்களும் ஷெல் தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அறிவித்திருக்கிறது. இது இரண்டாவது தாக்குதலாக இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹான் யூனுஸினுடைய வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹைவே ஃபைவ் என்கிற ஏரியா, இந்த ஏரியாவுக்குள்ள ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வெஹிக்கிள்கள், அதே போன்று தரைப்படையினரை முன்னோக்கி பாலஸ்தீன விடுதலை இராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய மோட்டார் குண்டு தாக்குதல்கள், அதே போன்று ஷெல் தாக்குதல்கள் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறான செய்திகள் வெளியாகி இருக்கு. ஆனால் எத்தனை பேர் கரெக்டாக கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் துல்லியமாக வெளியிடப்படவில்லை. காரணம் என்னன்னா, இஸ்ரேல் இராணுவ தணிக்கையை செய்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, ஹான் யூனுஸினுடைய நார்த்து பகுதிகளில், வடக்கு பகுதிகளில் இன்றைக்கு தீவிரமான அதிபயங்கரமான துப்பாக்கி சண்டை நடைபெற்றிருக்கு. ரெண்டு தரப்புக்கும் இடையில ஃபயரிங் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஃபயரிங் எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவம் பதுங்கு குழிகளுக்குள் பதுங்கி இருந்துதான் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் குறைந்தது முப்பது பேர் அளவுக்கு கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் அதனை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை, உறுதிப்படுத்தவும் மாட்டாங்க இராணுவ தணிக்கை இருக்கிற காரணத்தினால. பெரும் உயிரிழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் நூற்றுக்கணக்கான இராணுவ வாகனங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது பத்து இராணுவ வெஹிக்கிள் அல்லது பதினஞ்சு இராணுவ வெஹிக்கிள்ங்கிறதுல நூற்றுக்கணக்கான இராணுவ வெஹிக்கிள்கள் ஒரே நாளில் அழிக்கப்பட்டிருக்காது. கரெக்டான எண்ணிக்கை வெளியாகல. ஆனால் இந்த வார்த்தையை அல் ஜசீராவினுடைய அரபு அல் ஜசீராவினுடைய ஆங்கிலம் ஆகிய செய்தி பிரிவுகளும் வெளியிட்டிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான இராணுவ வெஹிக்கிள்ஸ் அழிக்கப்பட்டிருக்கிறதுனா அதுல மெர்காவா டேங்க் இருக்கும், இராணுவத்தினுடைய பிக்கப் வண்டிகள் இருக்கும், இராணுவத்தினுடைய ஆட்களை ஏற்றிக்கிட்டு போகிற கேரியர்கள் இருக்கும், புல்டோசர்கள் இருக்கும். இப்படி எல்லாவற்றையும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அழித்திருக்கிறார்கள். வெளியில தெரிகிறதா முப்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, நூற்றுக்கணக்கான வெஹிக்கிள் அழிக்கப்பட்டிருக்குன்னா ஒரு வெஹிக்கிளுக்குள்ள ஒருத்தன் இருந்தா கூட நூற்றுக்கணக்கானவர்கள் இன்றைக்கு ஒரே நாளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதனால தான் நீங்க இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இராணுவ தணிக்கை அமல்படுத்தி இருந்தது. எந்த செய்திகளையும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் இராணுவ தணிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இராணுவ தணிக்கை விதிக்கப்படுகிறது என்று சொன்னாலே இஸ்ரேலுக்கு தாங்க முடியாத இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு நார்த் காசா பகுதிகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய சண்டையிலையும் அறுநூற்றி ஒன்னாவது படைப்பிரிவு காம்பேட் இன்ஜினியரிங் படைப்பிரிவு மீது இஸ்ரேலியர்கள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல், அதிலும் ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹான் யூனுஸ் பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ குழுவும் பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் இணைந்து நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் மீது பாரிய தாக்குதல்கள் தனியாக நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாக இருக்கிறது. இப்படி இன்றைக்கு மாத்திரம் குறைந்தது பத்து இடங்கள்ல பயங்கரமான தாக்குதல், சாதாரண தாக்குதல் கிடையாது, பயங்கரமான உச்சகட்டமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். இதிலே நூற்றுக்கணக்கான வெஹிக்கிள்ஸ் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி தான். என்னன்னா, அப்பாவிகளை கொன்று குவிக்கக்கூடிய, அப்பாவிகளுக்கு உணவு தண்ணீர் மருந்துகள் கொடுக்க விடாமல் பட்டினி போட்டு கொலை செய்கிற அநியாயத்தை செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு இப்படி ஒரு அழிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது. உண்மையிலே அப்பாவிகள் கொல்லப்படுகிற போது அந்த கொலையை செய்யக்கூடிய கொலைகாரர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனித நேய அடிப்படையில் அனைவரும் செயல்பட வேண்டுமே தவிர, காசாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், தினம்தோறும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இப்படியான ஒரு சூழல்ல தான் தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொள்வதற்காக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் நாற்பத்தி மூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடந்த இந்த நூற்றுக்கணக்கான வெஹிக்கிள்ஸ் அழித்த இந்த யுத்தத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய ஒரு முக்கியமான தளபதி கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இதை உறுதிப்படுத்தலை. சில நேரங்களில் அவங்க நாளை நாளை மறுநாட்களில் உறுதிப்படுத்தக்கூடும். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் ஹக்கம் அல் ஈசா அவர்கள் தான் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஸ்தாபக தலைவர்களில் ஒருவர் ஹக்கம் அல் ஈசா அவங்க. இவர் ஷேக் அகமது யாசின், அதே போன்று மரணித்த ஷேக் யஹியா சின்வார், அதே போன்று மரணித்த ஷேக் இஸ்மாயில் ஹனியா உள்ளிட்ட ஆரூரி உள்ளிட்ட பல முக்கிய தளபதிகளோடு களமாடியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர்களை நம்ம எப்படி முகமது லைஃப் அவங்கள பார்ப்போமோ, எப்படி இஸ்மாயில் ஹனியா அவங்கள பார்ப்போமோ, எப்படி யஹியா சின்வார் அவங்கள பார்ப்போமோ, இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தளபதி தான் இவர் என்பதிலே எல்முனை அளவுக்கும் மாற்றம் கிடையாது. இவர் அந்த பேரளவில் பெரிய ஃபேமஸ் கிடையாது. ஹக்கம் அல் ஈசா அவங்க யாசின் அவங்க மாதிரியோ அல்லது யஹியா சின்வார் அவங்க மாதிரியோ அல்லது இஸ்மாயில் ஹனியா அவங்க மாதிரியோ பெரிய ஃபேமஸான ஒரு கேரக்டர் கிடையாது. ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, அதே போன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இராணுவ பிரிவை உருவாக்குவதில் இவர் மிக முக்கிய பங்காற்றியவர் மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய பயிற்சி பிரிவினுடைய தளபதியாக நின்று கொண்டிருந்தவர். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நடத்தியிருக்கக்கூடிய இந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஹக்கம் அல் ஈசா அவர்கள் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய மூத்த தலைவர்களில் இறுதியாக இருந்த ஒரு மூத்தவர் என்கிற ஒரு செய்தி வெளியாக. மற்றவங்க இளையவங்க. இப்ப அபு உபைதா உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கேரக்டர், ஆனால் அவர் இளமையானவர். போன்ற லைஃப் அவர்களுடைய சகோதரர் முகம்மது இருக்கிறாங்க, அவரும் இளமையானவர். இப்படி கீழ்மட்டத்தில் இப்ப களத்தில் நின்று சண்டையிடக்கூடிய பல பேர் யங்கஸ்ட் இளைஞர்கள், இளமையான தலை தளபதிகளாகத்தான் இருக்கிறார்கள். அந்த தளபதிகளுக்கு மத்தியில் ஒரு மூத்தவராக இருந்தவர் யாருன்னு சொன்னா இந்த ஹக்கம் அல் ஈசா அவங்க. இன்றைக்கு அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவருடைய மரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அளித்து ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். இணை வைக்காத பட்சத்தில் அவர் அந்த அந்தஸ்தை பெறுவார் என்பதை நம்ம ஹதீஸ்கள் ஊடாக அறிய முடிகிறது. இருந்தாலும் இந்த செய்தியை இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் உறுதிப்படுத்தவில்லை என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலுக்குள்ள நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீனத்தில் உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தம் கொண்டு வாங்க, அந்த யுத்த நிறுத்தம் தற்காலிக யுத்த நிறுத்தமாக இருக்கக்கூடாது என்கிற ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிருந்து அந்த ரெண்டு மில்லியன் மக்கள் வெளியேறிட்டாங்க என்கிற செய்திகள் பொய்யானது. ஆனால் இஸ்ரேலில் இருந்து பல பேரும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சைப்ரஸை நோக்கி குடிபெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் ஒவ்வொரு நாளும் சைப்ரஸை நோக்கி குடியேறுகிறார்கள். சைப்ரஸில் போய் அவங்களுடைய காலனித்துவம் சார்ந்த அவர்களுடைய ஏரியாக்களில் நிறைய இடங்களை வாங்கி புதிய வீடுகளை அமைக்கிறாங்க என்கிற செய்திகள் எல்லாம் தற்போது நிறையவே வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். எது எப்படி போனாலும் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து பாலஸ்தீனத்துக்குள்ள இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கி அதை எங்களுடைய நாடு என்றெல்லாம் வாதிட்டு கொண்டிருந்தவர்கள், அதனை வைத்துக் கொண்டு அப்பாவி பாலஸ்தீன மக்களை இதுவரைக்கும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தற்போது தாங்களே உருவாக்கிய நாடு தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய சைப்ரஸ்ல போய் குடியேறுகிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது என்பதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீன அப்பாவிகளுடைய விடுதலை தான் நம்முடைய தேவையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிகமான ஒரு செய்தி என்னன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒவ்வொரு வாரமும் இரண்டு நாட்கள் நீதிமன்றத்தில் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆஜராக வேண்டியிருக்கிறது. அந்த ஊழல் குற்றச்சாட்டில் இருந்து அவரை ரிலீஸ் பண்ண சொல்லி பலமுறை நீதிமன்றத்தில் கேட்கிறாரு. அவருடைய அமைச்சர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஈவன் டொனால்ட் ட்ரம்ப்பே அந்த வழக்கிலிருந்து அவரை கலட்டி விடுங்க என்று சொல்லி கோரிக்கை வச்சிருந்த நேரத்தில் இஸ்ரேலுடைய உயர் நீதிமன்றம் அப்படியெல்லாம் அவர் அதிலிருந்து நீக்க முடியாது, அவர் மீதான ஊழல் விசாரணை தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மீண்டும் மீண்டும் அவருடைய ஊழல் விசாரணைகளும் தொடர்ந்து வருகிறது என்கிற செய்திகளையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் நாளைய தினம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை ஈவினிங் மூன்று முப்பது மணிக்கு கொழும்பு கொம்பனி தெருவில் இருந்து அமெரிக்காவினுடைய தூதுவராலயத்தை நோக்கி பாலஸ்தீன மக்களுக்கான விடுதலையை வேண்டி ஒரு விடுதலை பேரணி நடைபெற இருக்கிறது. இந்த மக்கள் பேரணியில பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக போராடுவதற்காக அனைத்து சகோதரர்களும் பங்கெடுங்கள். சரியாக மூன்று முப்பது மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஜோசப் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகிறது. நிறைய எம்பிக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சமூக சேவகர்கள், சமூகத்திற்காக மக்களுக்காக குரல் எழுப்பக்கூடியவர்கள், நியாயவான்கள் பல பேரும் இதிலே பங்கெடுக்க இருக்கிறார்கள். எனவே நாம் அத்தனை பேரும் அதிலே பங்கெடுப்பதனூடாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான நம்முடைய பங்களிப்பை மிக தெளிவாக ஜனநாயக ரீதியாக செய்ய முடியும். எனவே அதிலும் பங்கெடுப்போமாக.